நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை கார்த்திக்கு எப்படியாச்சும் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இலக்கியாவுக்கு ஆதாரம் கிடைக்காம சாட்சி கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த நாகுவே வந்து உண்மையை சொன்னா கூட கண்டிப்பா அந்த கோர்ட்டு ஏத்துக்காது அப்படின்ற மாதிரி நிலைமை ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நானா என் வாயால வார்த்தையை சொன்னாதான் உண்டு, இல்லைன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காது, இப்போ என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு கண்ணாடியிலேயே வந்து அந்த கேமராவை செட் பண்ணி கடைசியில அந்த கண்ணாடியை வச்சு இந்த எஸ்எஸ்கேவோட மொத்த சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவால தப்பிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு வீடியோவை நம்ம கௌதம் கிட்ட காட்டி ஆஹ் இந்த வீடியோவை நான் எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல கௌதம் கேஸ் பயங்கரமான அதிர்ச்சியா இருந்துச்சு. எப்படி இலக்கியா உன்னால் இதை முடிஞ்சது, இந்த வீடியோவை நீ எப்படி எடுத்த, எஸ்எஸ்கே எப்படி இது வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்தான், நீ எப்படி ரெக்கார்ட் பண்ண அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு நம்ம இவங்க அதாவது கௌதம் வந்துட்டு பயங்கர ஷாக்கு. ஏன்னா இந்த ஒரு வீடியோ இருந்தா போதும் எஸ்எஸ்கேவை ஜெயிலுக்கு அனுப்புறது ஈஸி ஆயிடும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில தான் அதுக்கு ஒரு சாம்பிளை வந்து காட்டி நம்ம கௌதம்க்கு புரிய வச்சாங்க. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை நான் வீடியோ எடுத்தேன், இதுக்கு மேல எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, ஈஸியா எல்லாமே முடியும், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போறது உறுதி. கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தான் அப்படின்னா கண்டிப்பா அவனும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, அவனை கடத்தினது யாரு, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு அதாவது இந்த அஞ்சலி பேச்சை கேட்டுக்கிட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயணி பேச்சை கேட்டுக்கிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அடுத்ததான் ஒரு முக்கியமான பிளானை பண்றாங்க. அதாவது எல்லா உண்மையுமே வந்து இப்போ என்ன சொல்லணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி அடுத்தடுத்து வந்து இப்போ என்ன ஒவ்வொரு விஷயமும், அதாவது நம்ம கார்த்திகை காப்பாத்துறதுக்கு என்ன வழியோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாங்க ஆறு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொண்டு வந்து தங்க வச்சா ஈஸியா எல்லாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, ஆனா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேஸ், அதாவது பர்ச்சரி கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு கேஸை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால போட முடியாது, இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா இந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை வச்சு எங்ககிட்ட வீடியோ எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேஸை போட்டு எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயினிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா தர ஆரம்பிச்சாங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல, இத்தனை நாளா இவங்க எதுவுமே பண்ணாம இருந்தவங்க இப்போ எப்படி இது எல்லாத்தையுமே பண்றாங்க, அப்படி என்ன ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவே இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்றாங்க, அன்னைக்கு அந்த கோவிலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு எல்லாத்தையுமே என்கிட்ட ஒப்பிச்சிங்கல்ல, அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸ் இருக்கு, இனிமே உங்களால தப்பிக்க முடியாது, நீங்க தான் வசமா சிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் கடவுள் மாதிரி, அதாவது அவங்க ரெண்டு பேருமே கடவுள் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட அந்த ஒரு வீடியோவை காட்டிட்டு இந்த கேஸையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறாங்க. இந்த கேஸ்ல எஸ்எஸ்கே வசமா வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம கார்த்திக்கும் எல்லா உண்மையுமே தெரிய வருது. அதாவது யார் வந்து கடத்தினது, இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா யாரை நம்பி ஏமாந்துட்டு இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா அப்பவும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ அப்படின்ற மாதிரி தான் கார்த்திக் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் அந்த உண்மை எல்லாமே தெரிய வந்து எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் கார்த்திக்கை கடத்தினதுல இருந்து இன்னும் நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே கார்த்திக் பயங்கரமா கோவப்படுறான். ஏன் அஞ்சலி கூட சண்டையே போட ஆரம்பிச்சிடறான். என் வீட்டுல இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுதான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் என்னை கடத்தினாங்க அப்படின்ற உண்மை உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலி திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஏன்னா கார்த்திக் அவ்வளவு கோவத்தோட வந்து கேட்கறான் அப்படின்னும் போதே அஞ்சலி உசாராயிட்டா. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் உசாரா இல்லை அப்படின்னா கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது கார்த்திகை இழக்கணும்னு நினைக்கிறது, இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட பணம் தான். பணம், சொத்து, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடையணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு பொறுமையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்காக தான் இப்போ வந்து கார்த்திக் ஏத்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கான். இப்போ கார்த்திக் பயங்கர கோவத்தோட பேசுறது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரையுமே நான் நல்லவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா என்னையே கடத்திருக்காங்க, இத்தனை நாளா இது எனக்கு தெரியாம போயிடுச்சு. என் அண்ணனும் அண்ணியும் தான் சேர்ந்துக்கிட்டு, அதாவது அந்த கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்துக்கிட்டு தான் என்னை கடத்தி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்தாங்க, அந்த சொத்தை அடைய பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது ஆஹ் நம்ம அதாவது எஸ்எஸ்கே வந்து தாக்ஷாயணி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நான் எதையுமே சும்மா விட போறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து கார்த்திக் வந்து சொல்லிட்டு இருக்கான். இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே இப்பதான் தெரியும் கார்த்திக், இதுக்கு மேல எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி கூட நம்ம இருக்கவே கூடாது, நம்ம உடனடியா இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல ஆரம்பிச்சாரா. ஏன்னா இவளுக்கு முன்னாடியே உண்மை தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம நம்மளோட நல்லதுக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சாலுமே கூட கௌதமும் இலக்கியாவும் எப்போ கடத்தலன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தலைகீழ மாறிடும். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் வந்து சாஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுதான். அடுத்ததா அஞ்சலி இருந்துட்டு பயங்கரமா இந்த எஸ்எஸ்கே கிட்டையும் தாக்ஷாயணி கிட்டையும் சண்டை போட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க நம்ம கார்த்திகை கூட்டிட்டு. அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இந்த அஞ்சலி பேசின பேச்சுக்கு இது எல்லாத்துக்குமே பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம இப்படி பல கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு அதாவது அந்த இதுல வந்து அவங்க பிடிச்சி வச்சிருந்தாங்க கார்த்திக் மட்டும் இங்க இருந்திருந்தான் அப்படின்னா கார்த்திக் கௌதம் இவங்களுக்கு வர வேண்டிய சொத்துல இருந்து அந்த கம்பெனி இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்டே போட்டிருக்கலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, எப்படியாச்சும் எல்லாத்தையுமே மாத்தி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. அதாவது அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கும் போது அஞ்சலி கரெக்டா ஃபோன் பண்றா. அந்த ஒரு டைம்ல எஸ்எஸ்கே அப்பா தாக்ஷாயணி அம்மா நீங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி அதாவது என் மேல கோவப்படாதீங்க. கார்த்திக் வந்து டோட்டலா மாறுற மாதிரி இருந்துச்சு. இப்போ மட்டும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி எதனா சொல்லியிருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு சந்தேகம் வந்திருக்கும். நம்ம போட்ட பிளான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது கார்த்திகை வந்து கார்த்திக் எனக்கு தேவையே இல்லை, ஆனா அவனோட சொத்து மட்டும்தான் எனக்கு வேணும். அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. இவன் பண்றதெல்லாம் பார்த்தா இவன் மனசு மாதிரி கடைசியில கௌதம் இலக்கிய பக்கம் போய் சாஞ்சிருவான் போல இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த சொத்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு வந்தாகணும். நீங்க அதுல பாதி சொத்தை கூட எடுத்துக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தன்னோட புருஷன் கார்த்திக் இனிமே உயிரோடவே இல்லைனாலுமே கூட பிரச்சனை கிடையாது, எனக்கு தேவை அந்த சொத்து அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி வந்துட்டு ஓ இவன் நல்ல பிளான் தான் போட்டிருக்கா, இப்போ இந்த அஞ்சலியை வச்சு காய் நகர்த்தி ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த மொத்த சொத்தையுமே அடைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதமும் இலக்கியாவும் அது எதுக்குமே ஒரு சின்ன இடம் கூட கொடுக்க போறது கிடையாது. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மொத்த இது இருக்கு பாத்தீங்களா, அதாவது இந்த சொத்தை ஆட்டை போடணும் அப்படின்னு இவங்கெல்லாம் நினைக்கிறது, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும் அஞ்சலி, எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே எப்படி எப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு இவங்களும் எந்த எல்லைக்கு வேணாலும் போறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது. அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வராங்க. அதாவது தாக்ஷாயினிக்கு ஒரே ஒரு உண்மை, நம்ம ரேவதியும் அவங்க மகன் நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதாவது இந்த எஸ்எஸ்கே ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்றது வந்து இன்னும் பல விஷயங்கள் தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த தாக்ஷாயினி எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்துவாங்க. அதுக்கான நேரம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா எஸ்எஸ்கேவோட பர்த்டே ஃபங்க்ஷன்ல எல்லாத்தையுமே ரிவீல் பண்றதுக்கு நம்ம இலக்கிய வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரேவதி அவங்க கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இந்த எஸ்எஸ்கேவும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பயத்துல இருந்துட்டு இருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.